நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அது குரு என்பவர் யார்? முதல்ல குருனா என்னன்ற பொருளை தெரிஞ்சுப்போம். குருக்கான அர்த்தம் இருளை போக்குபவர்னு அர்த்தம். எங்கே இருக்கிற இருள்? நம்முடைய மனதில் இருக்கும் அஜ்ஞானம் என்னும் இருள் அல்லது மாயை என்னும் சொல்லக்கூடிய இருள் போக்குபவர் தான் குரு. சரி, ஃபைனலாக அப்படின்னா என்னன்றது, என்பவர் யார் அப்படி அது யாருன்றதை நம்ம ஃபைனலாக சொல்லிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ உலகத்தில் குரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலருங்க சொல்கிறாங்க நமக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு பேர் தான் குரு அப்படின்னு. வேறு சிலர் ஒரு பரதநாட்டிய குரு, ஒரு கலை சார்ந்த விஷயங்களில் குரு, நடிப்புக்கு குரு, ஜோதிடத்துக்கு குரு, அப்புறம் வந்து ஒரு வித்தை, ஒரு டீ மாஸ்டர் கூட ஒரு ஹோட்டலுக்கு குரு, ஏதோ எல்லா விஷயத்துக்கும் தொழில் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே வந்து ஒருத்தர் கற்று அவர்கிட்ட இருந்து கற்றுக்குறோம் அல்லது நம்ம கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் குரு அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் சரியா? குருன்னு சொல்கிறதுக்கு சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வித்தியாசம் இருக்குது. நிச்சயமாக குரு என்பது இன்றைக்கி உலகத்தில் புரிந்து கொண்ட தன்மையில் இல்லை, அது வேறு, அது வேறு சப்ஜெக்ட். நாம் இங்கே பார்க்குறது எல்லாமே ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம், எந்த துறையிலே ஆகட்டும். ஏற்கனவே ஒருத்தர் முன்னோடி இருப்பார், அவர்கிட்ட போய் அதே துறையில் நாம் போய் ஜொலிக்கணும் அப்படின்னா அதை போய் கற்றுக்க வேண்டி கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். சரி, அதை சொல்லி கொடுக்குற ஒரு பேர் ஆசான், வாத்தியார், இதெல்லாம் நம்ம போ அதெல்லாம் சொல்லிக்கலாம். ஆசான்னு சொல்லிக்கலாம், வாத்தியார்னு சொல்லிக்கலாம். ஆனால் குருன்னு சொல்கிறதுக்கு அந்த தன்மையை வந்து இங்கே மேட்ச் ஆகலை. குரு என்பது வேறு, அது அல்டிமேட், அனைத்துக்கும் தாண்டினது. இந்த டாப்பிக்கே வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான விஷயந்தான். ஏன்னா இது நிறைய பேருடைய நம்பிக்கையை உடைக்கிற இது மாதிரி இருக்கும். அப்போது உண்மையிலே வந்து குரு என்பது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனையும் தன்னுடைய இயல்புக்கு உணர வைக்கிறாரோ அவர் தான் குரு. மற்றவங்கெல்லாம் குரு கிடையாது, யாருமே குரு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் குரு என்பவர் மனித ரூபிலும் இல்லை. அப்போ குரு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது நபர் கிடையாது, அது ஒரு தன்மை. இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் வேறல்ல, நான் வேறல்ல என்னக்கூடிய தன்மையை நாம் உணரணும். அந்த உணர்வை கொடுப்பது இந்த குரு. இப்போது இந்த விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்குறவர்களாம் குரு தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவர்கள் எல்லா அனைவருமே வழிகாட்டி. நமக்கு நிறைய வழிகாட்டிகள் உள்ளனர். ஆனால் குரு என்பவர் ஒன்று. அந்த குருவே குருவே பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம், அல்லது பிரம்மம் சொல்லிக்கலாம். அதனால தான் குரு ஸ்லோகமே என்ன சொல்லியிருக்கு? குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. இந்த மூன்று தெய்வங்களும் ஒன்றாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய தன்மைக்கு பேர் தான் குரு. அது இந்த பிரபஞ்சம், நத்திங் பட் பிரபஞ்சம். அப்போ பிரபஞ்சமே நமக்கு குருவாக இருக்கிறது. மீதி பேர் அனைவருமே வழிகாட்டி. இது என்னுடைய அனுபவத்திலிருந்து வந்தது. வழிகாட்டிகள் நமக்கு தேவை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு ஒருத்தர் நம்முடைய அதிர்வலைக்கு தகுந்தாற்போல் வழிகாட்டிகள் வந்து செ வந்து வருவாங்க. அவங்க நமக்கு வழிகாட்டுவாங்க. நன்றி உணர்வோடு இருங்க. நன்றி.